ரொம்ப அசிங்கமாக போச்சு குமார்னு சொல்லி ஒரு சினிமா டயலாக் உண்டு. இலங்கையிலேருந்து வந்த செய்தி ஒன்றை படித்த உடனே எனக்கு இந்த டயலாக் தான் ஞாபகம் வந்தது. சமீபத்தில் தான் வந்து இலங்கை அரசு தனியார் யார் வேணாலும் அரிசி இறக்குமதி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தையை திறந்து விட்டாங்க. உடனடியாக நான் அதை பற்றி ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். இப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்தியாவிலேருந்து போன ஒரு மூணு கண்டெய்னரை வந்து அவங்க திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இலங்கை பாருங்கள், ஒரு சின்ன நாடு, இங்கேருந்து போன அரிசி கண்டெய்னரை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தோம்னா நமக்கே ரொம்ப வெக்கமாக இருக்குது. மூணு கண்டெய்னரில் ஒவ்வொரு கண்டெய்னர்லையும் இருபத்தையாயிரம் கிலோ இருபத்தஞ்சி டன் வந்து அரிசி இருந்திருக்குது. ரெண்டு கண்டெய்னரில் ஃபுல்லாக அரிசியில் வண்டு, இன்னொரு கண்டெய்னரில் ஏற்கனவே வேறு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி எதுக்கு வச்சுருக்காங்க என்னென்னு தெரில, பழைய டேட்டில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குது. அது மேலே புதுசாக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி புதுசாக இப்போ தான் நாம் இங்கேருந்து அனுப்பின மாதிரி ஒரு லேபிளிங் ஒட்டி அதை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதுவும் வந்து கெட்டு போயிருக்குது. அதாவது மனிதர்கள் சாப்பிட தகுதி இல்லை அப்படின்னு போட்டு அந்த மூணு கண்டெய்னரையும் வந்து திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய அசிங்கம். அதுலேயும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அரிசி தென்னிந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அது தமிழ்நாடா கர்நாடகாவா ஆந்திராவான்னு தெரில, எங்கேருந்தோ போயிருக்குது. ஆனால் இது ரொம்ப ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். இப்போது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நம்ம ஜப்பான்லேருந்து வந்த ஒரு உணவுப் பொருளை நம்ம திருப்பி அனுப்பணும் அப்படின்ட்டு. ஜப்பான் எந்த மாதிரி ஒரு தரத்தை வந்து கடைபிடிக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி தரமான பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு நாட்டில் இருந்து வந்த ஒரு பொருளை இந்தியா திருப்பி அனுப்பிச்சது அப்படின்றது வந்து ஜப்பானுக்கு அசிங்கம். அதே மாதிரி நாம் எவ்வளோ பெரிய நாடு, நாம் இங்கேருந்து ஒரு குட்டி நாடான இலங்கை பெருமளவு அவங்க நம்மளையும் சைனாவையும் நம்பி தான் வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. ஒன்று இந்தியா இல்லாட்ட சைனா, இந்த ரெண்டு நாடு இல்லைன்னு வைங்க, இலங்கை வந்து பெரிய அளவில் சர்வே பண்ணுறதே கஷ்டம். அதுவும் குறிப்பாக தமிழகம் வந்து அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு இடம். இங்கேருந்து தான் பல பொருட்கள் அங்கே போயிட்டுருக்குது. அந்த மாதிரி ஒரு சின்ன நாடு நம்மகிட்ட பெருமளவு உதவியை இதுக்கு முன்னாடி எதிர்பார்த்த நாடு, எதிர்காலத்துலேயும் நம்மளோட உதவியை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாடு நம்ம பொருளை திருப்பி அனுப்பிச்சது அப்படின்னா நாம் என்ன லட்சணத்தில் ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத ஒவ்வொரு ஏற்றுமதியாளரும் சிந்திக்கணும். இது வந்து எல்லா ஏற்றுமதியாளர்களுக்கும் ஒரு பாடம். நாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருள் நம்பர் ஒன் தரத்தில் மட்டுமே இருக்கணும், நம்பர் டூக்கு கூட இறங்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டி மெயின்டைன் பண்ணால் தான் அடுத்தடுத்து ஆர்டர் கிடைக்கும். நான் என்னோடய கோர்ஸில் மட்டும் இல்லாமல் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், எக்ஸ்போர்ட்டில் ப்ரைஸ் முக்கியம் கிடையாது, தரம் தான் முக்கியம். உங்கள் தரம் தான் பேசும். தரம் சரியாக இருந்தது அப்படின்னா அட்வான்ஸ் பணம் கிடைக்கும். தரம் சரியாக இருந்தது அப்படின்னா ப்ரைஸ் நெகோசியேஷன் பெருசாக இருக்காது. தரம் சரியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களோட ப்ரைஸை எதிர்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தக்கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்கள் லாபத்தை அதிகரிக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்குமே பேஸ் என்னது? அது வந்து தரம் மட்டும்தான். அது மட்டும் சரியாக இருந்தது அப்படின்னா நாம் ஏற்றுமதி தொழிலில் வளர்ந்துட்டே இருக்கலாம், நம்ம மார்க்கெட்டை விரிவு பண்ணிகிட்டே இருக்கலாம். தரம் சரியில்லை அப்படின்னா அஸ்திவாரம் சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம்.